வணக்கம். நான் கோயம்புத்தூர் திருமூலர் சித்தர் பீடம் சிவராஜ யோகி பேசுகிறேன். இப்போது வர்மா கிளாசிஃபிகேஷன். வர்மாவில் பலவிதமான கிளாசிஃபிகேஷன் இருக்குது. வாத பித்த கப கிளாசிஃபிகேஷன், கண்டத்துக்கு மேலே கண்டத்துக்கு கீழே நாபி வர இப்படியெல்லாம் இருக்குது. நான் அதை விட முக்கியமான ஒரு கிளாசிஃபிகேஷன் என்னாச்சுன்னா ஆதார வகைப்பாடு. ஆதார வகைப்பாடு தான் அதில் ரொம்ப முக்கியம். ஏனென்றால் ஆதாரங்கள்லே வர்ம பாயிண்ட் இருக்குது, ஆதாரங்களில் வர்ம பாயிண்ட் இருக்குது. ஆதார வர்ம பாயிண்ட்னா என்ன? சாதாரண யோகாவில் ஆறு ஆதாரம் ப்ளஸ் சகஸ்ராரம். ஆனால் வந்து வர்மத்தில் வரக்கூடிய ஆதாரங்கள்னு சொல்லக்கூடியது சட்சக்கர நிரூபணத்தில் உள்ள ஆதாரங்கள். சட்சக்கர நிரூபணத்தில் உள்ள ஆதாரங்களை பன்னிரெண்டு ஆதாரம் இருக்குது. அப்படி ப அந்த பன்னிரெண்டு ஆதாரத்துலேயும் ஒவ்வொரு வர்மம் வச்சு பன்னிரெண்டு வர்மம் இருக்குது. அப்போ பன்னிரெண்டு ஆதார வர்மம். இப்போ நூற்றி எட்டு வர்மத்தில் இந்த பன்னிரெண்டு ஆதார வர்மம் போனால் மிச்சம் இருக்க தொண்ணூத்தாறு வர்மம் வந்து தொண்ணூத்தாறு நாடி சேனலில் இருக்குது. மனிதனுங்க உடம்பில் தொண்ணூத்தாறு தத்துவங்கள் தான் தொண்ணூத்தாறு நாடி சேனலாக இருக்குது. அந்த தொண்ணூத்தாறு தத்துவங்களும் தொண்ணூத்தாறு இஞ்சாட்டு அவங்க அவங்க கையளவுக்கு அவங்க ஹைட்டாக அப்படி தான் இருக்கும். அப்போ இந்த தத்துவங்கள் ஒவ்வொரு தத்துவங்களும் இந்த தொண்ணூத்தாறு சேனல் ஒவ்வொரு தத்துவத்தில் உள்ள சேனல். இப்போ இந்த பன்னிரெண்டு ஆதார வர்மம் போக மிச்சம் இருக்க தொண்ணூத்தாறு வர்மங்களில் பன்னிரெண்டு படுவர்மங்கள். பன்னிரெண்டு படுவர்மங்கள்னா அது வந்து நாடி நாடிகளோடு தான் இணைஞ்சிருக்கு. ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ வந்து மூலாதாரம்னா பிங்கலை இணைஞ்சிருக்கு. சுசும்னையில் வந்து இது சுவாதிஷ்டானத்தில் சுசும்னை இணைஞ்சிருக்கு. மணிபுரகத்தில் காந்தாரி புருஷன் உள்ள நாடி இணைஞ்சிருக்கு. அநாகதத்தில் இடகலை வருணி இணைஞ்சிருக்கு. விசுத்தியில் வந்து அத்தி அலம்புசா இணைஞ்சிருக்கு. அதுபோக சங்கினி சிங்குவை விசுத்திலே இணைஞ்சிருக்கு. கீழே வந்து சுவாதிஷ்டானத்திலே இணைஞ்சிருக்கு. அடுத்தது வந்து ஆக்ஞாவில் பார்த்தீங்கன்னா இது ச உங்கள் திலர்த கால வர்மம் இருக்குது. அது பிடரின்னு சொல்லக்கூடிய அதுவும் பிந்து சக்கரா, அங்கே வந்து பிடரி வர்மம் இருக்குது. அடுத்தது பிரம்மரந்திரா ஒரு பாயிண்ட்டு, அங்கே வந்து சித்திரணி நாடியில் இந்த ஒரு வர்மம் இருக்குது. அப்போது இந்த வர்மங்களுடைய பேர் ஒரு பன்னிரெண்டு சேனல் குஹு இதெல்லாம் பன்னிரெண்டு சேனல் தான் எல்லா வர்ம நூல்கள்லையும் சொல்லுது. ஆனால் அந்த பன்னிரெண்டு வர்ம சேனல் மாத்திரம் படித்தா போதாது. இன்றைக்கு உள்ள காலகட்டத்துக்கு ஏற்றவாறு தொண்ணூத்தாறு நாடி சேனலும் தேவை. அப்போ இந்த பன்னிரெண்டு நாடி சேனல் இனி எண்பத்தி நாலு நாடி சேனல் இருக்குது. அதுக்கு பேர் அதுக்கு டீட்டெயில்ஸு, அதுக்கு கலர் என்ன கலரு, அதுக்கு என்ன தேவதை, என்ன மந்திரம் முத்திரைன்னு உள்ள டீட்டெயில்ஸ் எல்லாம் சரயோகா நூல்களில் இருக்குது. அது சமஸ்கிருதத்தில் தான் அதிகமாக இருக்குது. அந்த சரயோகாவில் உள்ள கனெக்ஷன் வச்சு அந்த பாக்கி எண்பத்தி நாலு நாடி சேனலுடைய டீட்டெயில்ஸு எடுக்கலாம். அப்படி எடுத்து வரும்போது தான் அதை படித்தா தான் எல்லாம் வந்து கவர் ஆகும். இப்போ உள்ள வர்ம ஆசானெல்லாம் அந்த அளவுக்கு போகிறதில்ல. ஃபார் எக்ஸாம்பிள் மூலாதாரம். மூலாதாரம்னா அது அபானன், அது பிங்கலை பிங்கலை நாடி கனெக்ட் ஆகிருக்கு. அது போக மூலாதாரத்தில் மூணு வர்மம், மூணு நாடி சேனல். அது எங்கே இருக்குன்னா, ஒன்று சோபா நாடியில் இருக்குது, ஒன்று வந்து நியாச நாடி உள்ள நாடியில் அது இருக்குது. அதேமாதிரி சுவாதிஸ்தானத்தில் பார்த்திங்கன்னா ஏழு வர்மா வர்மம் ப்ளஸ் ஏழு நாடி சேனல் அதில் கனெக்ட் ஆகிருக்கு. அதில் பார்த்திங்கன்னா சுசுமினைக்கு உள்ளே இருக்கக்கூடிய சித்திரணி நாடி, பிரம்ம நாடி, இது வஜ்ர நாடி, இந்த நாடிகளில் கனெக்ட் ஆகிருக்கு. இப்படி ஒரு பாக்கி நாடி சேனல்களோட பெயர்களெல்லாம் பின்னாடி அடுத்த அப்லோடில் சொல்லப்படும். அப்போ இதில் என்னாச்சுன்னா விசுத்தி விசுத்தியிலையும் வந்து நாலு நாடி சேனல் எல்லாருக்கும் தெரிஞ்சது இருக்குது. இது போக நிறைய ஃபார் எக்ஸாம்பிள் இது என்ன இது இடாரிகா வந்து இடாரிகா நாடி, சீதா நாடி, இன்னும் பல நாடிகள் அதில் கனெக்ட் ஆகிருக்கு. அப்புறம் பார்த்திங்கன்னா இது ஆக்ஞா, ஆக்ஞையில் முக்கியமான நாடி. ஆக்ஞையில் முப்பத்தி மூணு முப்பத்தி ரெண்டு நாடி சேனல் கனெக்ட் ஆகிருக்கு. அதில் ஒரு முக்கியமான நாடி தான் சுறா நாடி. அந்த சுறா நாடி வந்து டபுள் ஓப்பனிங், எனர்ஜியை வந்து முன் முன்னாடியும் செலுத்தும், ம தலைக்கு உள்ளேயும் செலுத்தும். அந்த நாடி தான் வந்து நோக்கு வர்மத்துக்கு ரொம்ப உதவுகிறது. உள்ளே வந்து பீனியல் கிளாண்டில் கனெக்ட் ஆகி தேர்ட் ஐ ஆக்டிவேஷனுக்கும் அந்த நாடி ரொம்ப உதவுது. இப்போ சித்திரணை நாடி வந்து லெஃப்ட் பிரெயின் ரைட்டு பிரெயின் கோஆர்டினேஷனை கொண்டு வருது. இது போக பல நாடிகளும் அதில் இருக்குது. அந்த நாடி சேனல்லாம் வந்து எப்படின்னா மேல் நோக்கி போய் லலாடத்தில் போய் மூணு இதாட்டு பிரிஞ்சு அது மிட் பிரெயினுக்கு போகுது. நேராக விசுத்திலேருந்து டைரெக்டாக மிட் பிரெயினுக்கு போகக்கூடியது பிருஷ்ட ரூபன்னு அந்த ரூட்டுக்கு பேர். அந்த லலாடத்துக்கு வலது கார்னர் வழியாக போகக்கூடிய நாடி சேனல்களுக்கு பேர் தக்ஷ ரூபான்னு உள்ள பேர். அடுத்தது நடு நடுப்பக்கமாக போகக்கூடியது மத்திய கண்ட ரூபன்னு உள்ள பேரில் அது போகுது. அப்புறம் பார்த்திங்கன்னா வாம பாகம்னா லெஃப்ட் சைடு கார்னர். இப்படி போய் மிட் பிரெயினுக்கு போய் லலிதா பரமேஸ்வருடைய பாதம் அங்கே இருக்குது. அதை தொட்டுக்கிட்டு திருப்பி ரெண்டாட்டு நாலாட்டு அப்படி மேக்ஸிமம் பதினாலு வரை பிரிஞ்சு அது ஃபோல்ஸு கூடி வருது. வந்து தான் கீழ் நோக்கி வரும்போது தான் கை கால் எல்லா இடம்புக்கும் வரும்போது அதுக்கு வந்து வர்மத்தை இழக்கக்கூடிய சக்தி அதிகமாக இருக்கிறது. இந்த டீட்டெயில்ஸ் அதிக நாடி சேனல்ஸு அதை இழக்குது எப்படி, அதுக்குள்ள மந்திரங்கள் என்ன, அதுக்கும் சக்தி பாதை. இந்த பயிற்சிகள் நான் ஆன்லைன்லேயும் கொடுத்துட்ருக்கேன், டைரெக்டாக கொடுத்துட்ருக்கேன். இந்த விஷயங்கள் தான் வர்மத்தில் மேற்கொண்ட ஆராய்ச்சிகளை கொண்டு வரக்கூடிய தேவை உள்ளவர்கள் தொடர்பு கொள்க. நன்றி, வணக்கம்.